ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் ஐஸ்வர்யத்தை தரும் அதிர்ஷ்ட தீபத்தை பற்றி பார்க்கலாம் வாங்க. வாழ்க்கையில் அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கணும்னு சொல்லியும் சிறப்புடன் வாழணும்னு சொல்லியும் நான்கு பேர் வந்து மதிக்கும் வகையில் வாழ்க்கையை வாழ்ந்து காட்டணும் என்று நினைக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் ஐஸ்வர்யம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாக திகழ்கிறதா. இந்த ஐஸ்வர்யத்தை வாரி வழங்கக்கூடிய தெய்வமாகத்தான் மகாலட்சுமி தாயார் இருக்கிறார். மகாலட்சுமி தாயாரை எந்த முறையில் வழிபாடு செய்தால் அவளுடைய மனம் மகிழ்ந்த ஐஸ்வர்யத்தை வழங்குவார் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கலாம். வாழ்க்கையில செல்வ செழிப்பிற்கு எவ்வித பஞ்சமும் இல்லாமல் அனைத்து விதமான செல்வங்களையும் பெற்று எந்தவித குறையும் இல்லாமல் வாழ்க்கையில ஒவ்வொரு நபர்களுக்கும் மகாலட்சுமியின் அருள் என்பது கண்டிப்பாக இருக்கும். அவர்கள் அருளால் தான் அனைத்து விதமான ஐஸ்வர்யத்தையும் பெற்று ஒருவரால் வந்து சிறப்பாக வாழ முடியும். அப்படி மகாலட்சுமியின் அருளை பெறுவதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகள் இருந்தாலும் இந்த ஒரு குறிப்பிட்ட தீப வழிபாடு வந்து நம்மளுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்னே சொல்லலாம். இந்த தீப வழிபாட்டை நாம் ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்று தான் செய்யணும். ஐஸ்வர்யத்தை பெறுவதற்கு மகாலட்சுமி தாயாருக்கு நாம இரண்டு வகையில தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இந்த இரண்டு தீபங்களையும் நாம வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரகோரையில செய்கிறது என்பது மிகவும் சிறப்பு. அதுவும் காலை நேரத்தில் இருக்கக்கூடிய ஆறு மணியிலிருந்து ஏழு மணியாகவும் இருக்கலாம், அல்லது இரவு நேரத்தில் வரக்கூடிய எட்டு மணியில இருந்து ஒன்பது மணியாக கூட இருக்கலாம். இந்த இரண்டு தீபங்களையுமே வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதினாறு வாரங்கள் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும். பெண்களுக்கு நடுவில் வரக்கூடிய அந்த தீட்டை விட்டுட்டு மீதம் இருக்கக்கூடிய அந்த வாரங்களை கணக்கில் வச்சுக்கொள்ளலாம். நீங்கள் முதல் தீபமாக மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நெல்லிக்காய் திகழ்கிறதும், நெல்லிக்காயின் மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேல் பக்கத்தில் அதாவது பள்ளமாக எடுத்துட்டு அதற்குள்ள நெய் ஊற்றி ஒரு நெல்லிக்காயில் வந்து பூத்திரியும் மற்றொரு நெல்லிக்காயில் சாதாரண பஞ்சு திரியும் போட்டு மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக தீபம் ஏற்றி வைத்து மகாலட்சுமி தாயார் எட்டு அல்லது பதினாறு முறை வலம் வந்து வழிபாடு செய்யணும். நெல்லிக்கனி தீபத்திற்கு பதிலாக ஏற்றக்கூடிய தீபமாக தான் மாவிளக்கு தீபம் இருக்கிறது. இந்த மாவிளக்கு தீபத்தை பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி அதே வழிமுறைப்படி மகாலட்சுமி தாயாரின் ஆலயத்துக்கு சென்று தீபம் ஏற்றி மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்தோம்னு சொன்னால் நமக்கு ஐஸ்வர்யம் பெருகும். இந்த தீப வழிபாட்டை வீட்டில் செய்கிறத விட ஆலயத்தில் செய்தோம்னு சொன்னால் இன்னும் சிறப்பாக இருக்கும். அதாவது ஆலயத்தில் தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக அந்த இடத்தை சுத்தம் செய்துட்டு மஞ்சளை தடவி அதற்கு மேலே பச்சரிசி மாவினால் தாமரைப்பூ கோலத்தை போட்டுட்டு அந்த தாமரைப்பூ கோலத்துக்கு மேலே தான் ஏதாவது ஒரு இலையை வச்சுட்டு அதற்கு மேலே இந்த தீபத்தை ஏற்றுவது என்பது மிகப்பெரிய பலனை தரும். முழு நம்பிக்கையோடு மகாலட்சுமி தாயார் நமக்கு அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்குவார் என்ற நம்பிக்கையோடும் அந்த செல்வத்தை பெறுவதற்குரிய முயற்சிகளையும் மேற்கொள்பவர்களுக்கு வந்து மகாலட்சுமியின் அருளால் அவர்களுடைய முயற்சிகள் வெற்றியடையும். அதன் மூலம் ஐஸ்வர்யம் பெருகும்.
அனைத்து விதமான செல்வங்களையும் வாரி வழங்கி ஐஸ்வர்யத்துடன் வாழ வைக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரை முழு மனதோடு வழிபாடு செய்தீங்கன்னு சொன்னால் அவரின் வந்து அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.